கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஐஸ்வர்யா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு நடக்க போகிறோம் அந்த பாட்டு ஃபங்க்ஷனில் நிச்சயமாக தீபா பாட மாட்டா, அதுக்கு மட்டும் நான் உங்களுக்கான உறுதி தரேன், விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பி போகிறாரு துங்கா. அதே சமயத்தில் கார்த்தி வந்து இந்த பக்கம் அபிராமி அம்மா வந்து சொல்கிறாங்க, தீபாவை எப்படியாவது அழைச்சிட்டு வந்திருப்பா, நாளைக்கு பா நாளைக்கு பாட்டு கச்சேரி வேறு இருக்குது, என்னப்பா பண்ண போகிறோம், எப்படியாவது க கண்டுபிடிச்சிடலான்னு நம்பிக்கை இருக்கா அப்படின்னோடனே, என்னம்மா பேசுகிற நீ, நீ கவலைப்படாத, நிச்சயமாக நாளைக்கு நான் தீபாவோட வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து இந்த பக்கம் நவுந்து வராப்புல, மாப்பிள்ள நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் மேலே வந்து எனக்கு ரொம்ப அதிகமான நம்பிக்கை இருக்குது, எப்படியும் நீங்கள் என் பொண்ணை வந்து கண்டுபிடிச்சிருவீங்க, என் பொண்ணை வந்து உங்ககிட்ட வந்து கரெக்டாக நல்லபடியாக சேர்த்தது வந்து அந்த முருகன் தான், நல்லபடியாக வந்து நீங்கள் தீபாவை வந்து மீட்டுருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, என் மேலே இவ்வளோ தூரம் வந்து நம்பிக்கையோடு இருக்கிறதுக்குன்னு கார்த்தி வந்து தர்மலிங்கம் ஐயாவோட கையை பிடிச்சிக்கிட்டு, தீபா உங்களோட மகன் மட்டும் கிடையாது, என்னோடய மனைவியும் தான், நான் அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டேன், நிச்சயமாக வந்து நான் நல்லபடியாக நாளைக்கு வந்து அழைச்சிட்டு வருவேன், என் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படி மாமா அப்படின்னு சொல்கிறாப்புல எமோஷ்னலாக. அதே சமயம் இந்த பக்கம் துங்கா வந்து அவங்க ஆளுங்க கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. டேய் இங்கே பர்றா, நம்ம அந்த ஆடிட்டோரியத்தை சுற்றி வந்து ஆளுங்க எல்லோரும் வந்து மாறு வேஷத்தில் வந்து நிப்பாட்டி வை, எப்படியும் சக்தி வந்து நிச்சயமாக தீபாவெல்லாம் நடந்து முடி அழைச்சிட்டு போகிற லெவலுக்கு இருக்காது, ஒரு ஆட்டோலேயோ ஏதாவது வண்டியில் கார்லேயோ தான் வருவா, அப்படி வர்றப்ப நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து கோவிலில் அங்கங்கன்னு வந்து நிப்பாட்டி வை அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறேண்ணே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு நிச்சயமாக வந்து நம்ம தீபாவை வந்து கண்டுபிடிக்கிறோம், அவளை வச்சு அந்த கீதாவை வந்து நம்ம வந்து பிடிச்சிடலாம், நிச்சயமாக கார்த்தி வந்து நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ திமிரா பேசினானோ அவனை கெஞ்ச வச்சிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க என்ன அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியும்.